அன்பிற்கினிய நெடுவாசல் போராட்டத்தினுடைய போராளிகளே, அண்ணன் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இடிந்தகரை போராட்டத்தில் தொடங்கிய எழுச்சி ஒரு மாபெரும் தை புரட்சியாக இந்த மண்ணிலே உருவாகி ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வென்றெடுத்து நெடுவாசலின் வழியாக இன்றைக்கு கதிராமங்கலத்தை சென்றடைந்திருக்கிறது. அண்ணன் அவர்கள் சற்று முன்பாக சொன்னதைப் போல தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி, ஒரு புரட்சியினுடைய தொடக்கம் இரண்டாயிரத்தி எட்டு அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகாக இந்த மண்ணிலே தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இங்கே ஒரு மாபெரும் புரட்சி ஏற்பட்டு, மக்கள் புரட்சி வெடித்து, அரசியல் மாற்றம் ஏற்பட்டு, மத்திய அரசின் அதிகாரங்கள் உடைந்து போவதற்கு முன்பாக இந்த மண்ணின் வளங்களை சுரண்டி அள்ளிவிட வேண்டும் என்ற அசுர வேகத்தில் இன்றைக்கு மத்திய அரசு நம் மீது திட்டங்களை திணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு கேள்விகள் எல்லாம் நம்மை பாதுகாப்பதற்கு என்பதற்காகத்தான் மாநில அரசு என்ற ஒரு அரசை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். அரசியல் சாசன சட்டம் நமக்கு வழங்கி இருக்கிறது. ஆனால் நம்மை பாதுகாக்க வேண்டிய இந்த மாநில அரசு இந்த மக்கள் விரோத திட்டங்களை எல்லாம் வாங்கி அனுப்புகிற ஒரு போஸ்ட்மேன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிலே ஜனவரி மாதம் மீத்தேன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டு ஒன்றிணைந்த தஞ்சை மாவட்டமாக இன்றைக்கு பிரிந்து கிடக்கிற தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்ட பகுதியிலே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் மீத்தேன் திட்டத்தை எடுப்பதற்கு திட்டம் கொண்டு வந்த பொழுது அடுத்து வந்த அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் அந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம், அந்த திட்டத்திற்கு மாநில அரசு தடை விதிக்கிறது. அந்த திட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசு நிர்வாகம் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஒப்பந்தத்தை பெற்றிருக்கிற Great Eastern Energy Corporation Limited என்ற நிறுவனத்திற்கு எந்த அனுமதியையும் வழங்காது மாநில அரசு நிர்வாகம் அந்த நிறுவனத்திற்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது என்று அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தடை விதித்தார்.
அந்த தடை விதித்ததன் விளைவுதான் மீத்தேன் திட்டம் அங்கே தடுப்பதற்கு வாய்ப்பாக அமைந்தது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தமிழக சட்டமன்றத்திலே முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள், நெடுவாசல் பகுதியில் நாங்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அனுமதிக்கப் போவதில்லை என்று வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுகிற உங்கள் அம்மா அவர்கள் பின்பற்றிய பாணியை நீங்கள் எதற்காக பின்பற்ற மறுக்கிறீர்கள்? தமிழ்நாட்டில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னீர்கள். நாங்கள் தடை விதிக்கிறோம், அதற்காக தீர்மானத்தை கொண்டு வருகிறோம், ஒரு சட்டத்தை இயற்றுகிறோம் என்று சட்டமன்றத்திலே நீங்கள் முன்மொழிவு செய்தால் என்ன? அதற்காகத்தான் நாம் இங்கே போராட வேண்டியிருக்கிறது. இது ஒரு பம்மாத்து வேலை. சட்டமன்றத்திலே முதலமைச்சர் கொடுக்கிற வாக்குறுதிகள் சட்டமாகாது என்பது படித்த அத்துணை பேருக்கும் தெரியும். ஆனால் இவர்கள் அரசியலுக்காக நாங்கள் தான் சொல்லிட்டோமே, நாங்கள் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டோமே, நாங்கள் தான் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லிட்டோமே என்று நம்மை ஏமாற்றுகிறார்கள். அதைத்தான் மத்திய அரசும் செய்கிறது. மத்திய அரசின் அமைச்சர்களாக இருக்கிற பொன் ராதாகிருஷ்ணனை போன்றவர்கள் அதே தான் சொல்லுகிறார்கள். ஓ என் ஜி சி என்பது ஒரு வர்த்தக நிறுவனம், இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்குகிற நிறுவனம். இன்றைக்கு இங்கே ஒப்பந்தத்தை பெற்றிருக்கிற ஜெம் லேபரேட்டரிஸ் என்பது ஒரு தனியார் நிறுவனம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் எம்பியாக இருக்கக்கூடியவருடைய சொந்த நிறுவனம் அது. அந்த நிறுவனத்திற்கு தான் இந்த ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விவரங்களை எல்லாம் நீங்கள் இந்த தொண்ணூறு நாட்கள் பலமுறை பேசி இருப்பீர்கள். நாங்கள் கேட்பதெல்லாம், நாங்கள் வேண்டாம் என்று ஒரு திட்டத்தை சொல்லும் பொழுது மாநில அரசும் மத்திய அரசும் மக்கள் பக்கம் நிற்காமல் ஒப்பந்தத்தை பெற்ற ஓ என் ஜி சி பக்கத்திற்கும் ஜெம் லேபரேட்டரிஸ்க்கும் துணையாக நிற்பது என்ன விந்தை? எதற்காக நிற்க வேண்டும்? அவர்களை பாதுகாப்பதற்கு இந்த அரசு எதற்கு துடிக்கிறது? கதிராமங்கலத்திலே போராட்டம் இன்றைக்கு வெடித்திருக்கிறது. அது இத்தனை நாள் இத்தனை ஆண்டுகள் அங்கே கனிந்து கொண்டிருந்தது. நீங்கள் சற்று விழித்துக் கொண்ட மக்களாக அந்த திட்டம் செயல்படுத்துவதற்கு முன்பாக இங்கே போராட்டம் தொடங்கிவிட்டது. அதற்கு காரணம் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிலே மீத்தேன் திட்டத்திற்கு எதிராக அந்த களத்திலேயே தன் உயிரை விட்டானே எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார், அவர் போராடிய போராட்டத்தின் விளைவு இன்றைக்கு தமிழகம் முழுவதிலும் இந்த திட்டங்களுக்கான எதிர்ப்பு அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் கதிராமங்கலத்திலே அந்த மக்கள் அன்றைக்கு ஏமாந்து விட்டார்கள்.
ஓஎன்ஜிசி சொல்லுகிறது, நாங்க போய் நேரா போய் கேட்டேன், கலெக்டர்கிட்ட இந்த தண்ணி பாட்டில எடுத்து வச்சு கேட்டேன், தண்ணீர் கெட்டு போய் இருக்கிறது, இதற்கு காரணம் யார்? நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன், ஓஎன்ஜிசி தான் சொல்றேன். ஓஎன்ஜிசி மறுநாள் பதில் கொடுக்குது, தண்ணீர் கெட்டு போனதற்கு ஓஎன்ஜிசி காரணம் இல்லை. நான் நேர்மையாக அந்த பதிலை ஏற்றுக்கொள்ளுகிறேன். தண்ணீர் கெட்டு போனதற்கு பேர் யார் காரணம்? தரைக்குள்ளாக இருந்த தண்ணீர் கெட்டு போனதற்கு யார் காரணம்? பதில் சொல்லணுமா இல்லையா அரசாங்கம்? பலமுறை போராட்டம் நடந்திருக்கு, பலமுறை இந்த தண்ணீர் மாதிரிகள் எடுத்து செல்லப்பட்டிருக்கு. இதுவரை ஒரு முறை கூட இந்த தண்ணீர் மாதிரிகள் ஏன் கெட்டு போயிருக்கிறது, என்ன மாதிரியாக கெட்டு போயிருக்கிறது, இது மக்கள் பயன்பாட்டிற்கு தகுந்த தண்ணியா இல்லையா, அறிக்கையை கொடுக்கவே இல்லை. கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து இந்த தண்ணி பாட்டில கொடுத்து நீ குடியாங்கிறேன், குடிக்க மறுக்கிறார். மறுநாள் அவராகவே மறுநாள் போக மறுநாள் தண்ணி பாட்டில இவரே கார்ல எடுத்துக்கிட்டு போய் கதிராமங்கலத்தில் நின்று அந்த தண்ணி பாட்டில குடிச்சிட்டு போட்டோ எடுத்து போடுறாரு. கதிராமங்கலத்தில் தண்ணீரை கலெக்டர் குடித்தார், பேப்பர்ல செய்தி வந்தது, நீங்களாம் படிச்சிருப்பீங்க. நான் மறுநாள் கேட்டேன், அதே தண்ணியை தான் நானும் வச்சிருக்கேன், எனக்கு முன்னாடி குடி அப்படின்னு. இதை குடிச்சு பாருங்க, இதை ஒரு ஒரு சொட்டு நாக்குல வச்சு பாருங்க. நாளை நெடுவாசலிலே இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் இதுதான் நிலைமை. நேற்று நெடுவாசலிலே மிகப்பெரிய போராட்டம், பெரிய பேரணி, பத்தாயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். கதிராமங்கலத்தில ஒரு சின்ன பொண்ணு ஆறாவது படிக்குது, அபர்ணா. அந்த பொண்ணு அங்கேருந்து ஒடியாந்து, அண்ணே நான் கொஞ்சம் மே மேடையில பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நேரம் இல்லைம்மா, என்ன சொல்ல போறேன்னு கேட்டேன். அதுக்குள்ள அங்க உட்கார்ந்த வைகோவும் நெடுமாறன் ஐயாவும் கூப்பிட்டு என்னம்மான்னு கூப்பிட்டு கேட்டாங்க. அந்த பொண்ணு சொன்னிச்சு, தாத்தா நான் இந்த பள்ளிக்கூடத்துல ஆறாவது படிக்கிறேன், கடந்த நாலு நாளா எனக்கு ரொம்ப வயிற்று வலி, எங்க அம்மா டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போனாங்க, டாக்டர் எல்லா டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு சொன்னாரு, உனக்கு இந்த வயிற்று வலிக்கு காரணம் உங்க ஊர்ல நீ குடிக்கிற தண்ணி தான், இனிமே அந்த தண்ணியை குடிக்காத, வேற தண்ணி குடின்னு சொல்லிட்டாரு. ட்ரெஸ்ஸுன்னா வேற ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கலாம், குடிக்கிறதுக்கு தண்ணி நாங்க வேற எந்த ஊர்ல இருந்து தாத்தா கொண்டு வர்றதுன்னு கேட்டுச்சு. அதே நிலைதான் நாளை நெடுவாசலில் ஏற்படும், அதே நிலைதான் ஏற்படும். ஊருக்குள்ள பதினோரு எண்ணெய் கிணறு அமைக்கப்பட்டிருக்கு கதிராமங்கலத்துல. பதினோரு எண்ணெய் கிணறுகள் இருந்து எண்ணெய் எடுத்து செல்லப்படுகிறது. எந்த இடத்துல குழா போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. மண்ணுக்கு கீழாக எல்லா இடத்துலையும் குழா இருக்கு. நடக்கிற பாதையில இருக்கு, உழுவுற வயல்ல இருக்கு, குடியிருக்கிற வீட்டு கொல்ல பக்கத்துல போகுது, எங்க போகுதுன்னு தெரியல. திடீர்னு உடைச்சுக்குது. ஒரு பக்கத்துல வாயு பீரிட்டு அடிக்குது, ஒரு பக்கத்துல பெட்ரோல் பீரிட்டுக்கிட்டு வருது. எப்ப என்ன நடக்குதுன்னு தெரியல. இருட்டுல கிராமத்துல எப்படி நம்ம வாழ்வோங்கிறது நமக்கு தெரியும். ஒரு அவசர தேவைக்காக ஒரு மூதாட்டி வாய்க்கால் கரையில ஒதுங்கி இருக்காங்க. அந்த இடத்துல வந்த கேஸ் அது பற்றி எரிந்து அந்த பெண்மணியின் உடல் முழுவதுமாக கருகி இன்றைக்கும் கதிராமங்கலத்திலே அவர் ஒரு நடைப்பணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல கோவில் களப்பால் பகுதியிலே கிரிக்கெட் விளையாண்டுகிட்டு இருக்கானுங்க பசங்க. வாயு குழாயில் உடைப்பு ஏற்பட்டு திடீரென்று தீப்பற்றி எரிகிறது. ரெண்டு பையன் மேல தீப்பற்றி எரிந்து ஒருவன் அங்கேயே இறந்து போய்விட்டான். இன்னொருத்தன் முழு கறிக்கட்டையாக உயிரோடு இருக்கிறான். ஓஎன்ஜிசி அவனை அந்த ஊர்ல இருந்து கடத்திக்கிட்டு போய் அவங்களோட பெற்றோர்களுக்கு பல லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து நீங்க தேடாதீங்க, யாரு கேட்டாலும் நாங்க பதில் சொல்லிக்கிறோம் இன்னைய வரைக்கும் அடைச்சு வச்சிருக்கு. நாளை நெடுவாசலில் இப்படித்தான் உங்கள் குழந்தைகளுக்கு நடக்கும். நான் ஏதோ உங்களுக்கு பீதியை ஏற்படுத்துறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மையை சொல்லுகிறேன். நீங்க வேணா வாங்க, நாளை கதிராமங்கலத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போறேன். என்ன நடக்குதுன்னு பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. அந்த அன்றைக்கு இன்றைக்கும் கூட அங்கேயும் கூட கலையரசி, சித்ரா, கவிதா போன்ற பெண்கள் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். காரணம் என்ன சொல்றாங்க, அந்த கவிதாங்கிறவங்களுக்கு ஒரு பையன் எட்டாவதோ ஒன்பதாவதோ படிக்கிறான். இதயம் மூன்று இடத்துல ஓட்டையா இருக்கு அவனுக்கு. இன்னும் சிறு இன்னும் சில காலத்தில் அவன் இறந்து போய் விடுவான்னு மருத்துவ எல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன் இவனுக்கு அப்படி ஆணுச்சுன்னு பார்க்கும் பொழுது அந்த வாயு கலந்த காற்றை சுவாசித்ததில், எண்ணெய் கலந்த இந்த குடிநீரை குடித்து வாழ்ந்ததில் அவர் கற்பமுற்று இருந்த பொழுது ஏற்பட்ட பாதிப்பின் விளைவாக அவன் இதய நோயாளியாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த கவிதா ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்றாங்க, ஒவ்வொரு டெலிவிஷன் பேட்டியிலையும் சொல்றாங்க, நான் இந்த போராட்டத்திற்கு வந்திருப்பதே என் பிள்ளை இறந்து விட்டான், அவன் இன்னும் ஒரு மாதத்துல ஒரு வருஷத்துல இறக்க போறான். ஆனால் இந்த கிராமத்தில் இனி இந்த எந்த தாய்க்கும் எந்த குழந்தைக்கும் இப்படி ஒரு என்னை போன்ற ஒரு நிலை வரக்கூடாது. அதுக்காக என் உயிர் போனாலும் பரவாயில்ல, பற்றி எரிந்தாலும் பரவாயில்ல, துப்பாக்கி சூட்டுக்கு காவல்துறை துப்பாக்கியால் சுட்டு சாகடிச்சாலும் பரவாயில்ல, நான் விடமாட்டேன் என்று இன்றைக்கு கதிராமங்கலத்திலே போராட்டம் நடந்துகிறது. இந்த போராட்டத்தை யாரும் விரும்பி செய்யல. தொண்ணூத்தோரு நாள் நம்ம போராடுறது எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லாம தினைக்கு இந்த டிவி காரவங்க படம் எடுக்கிறதுல மூஞ்சியை காமிக்கிறதுக்கு பேட்டி கொடுக்கறது நடத்தல. எங்கள் வாழ்வின் இறுதி கட்டத்தில் விளிம்பில் வாழ்வா சாவா போராட்டத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். தொண்ணூறு நாட்கள் ஒரு போராட்டத்தை நடத்துவது என்பது எவ்வளவு பெரிய காரியம் என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு நாள் ஒரு போராட்டத்திற்கு காலையில் ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணிக்கு முடிப்பதற்குள்ள அந்த போராட்டத்தில் எவ்வளவு சலசலப்பு, எத்தனை கலகலப்பு நடந்து போகுங்கிறது நான் பார்க்கிறவங்க. தொண்ணூறு நாட்கள் நீங்கள் போராடுகிறீர்கள். வீரமிக்க போராட்டம், வீரஞ்செறிந்த போராட்டம். இந்த போராட்டம் இன்னும் தொடர வேண்டும். நீங்கள் சோர்வடைந்து விடக்கூடாது. அரசின் யுத்தியே அதுதான். காவல்துறையை வைத்து ஒவ்வொருத்தர் பேர்லயும் முன்னூறு வழக்கு. இடிந்தகரை போராட்டத்தில் இடிந்தகரை பெண்கள் மீது முன்னூறு வழக்கு.
ஐநூறுக்கு மேற்பட்ட பெண்கள் கிட்டத்தட்ட ஐம்பது நாள் சிறையில் அடைத்து அடைபட்டு கிடந்தார்கள். திருச்சி மத்திய சிறையில். சிறையில் இருந்து திறந்து வெளியில் வரும் பொழுது சிறை வாசலில் கொட்டடியிலே விழுந்து செத்தால் ஒரு மூதாட்டி. அத்தனை வழக்குகளுக்கும் அவர்கள் அஞ்சவில்லை. ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் போராடினார்கள். இந்த மண்ணில் அவ்வளவு நீண்ட போராட்டம் இந்த மண்ணில் நடந்ததே கிடையாது. தொண்ணூறு நாட்கள் தான் நாம் போராடி இருக்கிறோம். இன்னும் ஆயிரத்தி நானூத்தி ஒரு நாட்கள் நமக்கு பாக்கி இருக்கிறது அந்த போராட்டத்தை வெல்வதற்கு. அதற்குள் நாம் சோர்ந்து விடக் கூடாது. நாம் ஒரு இலக்கை நோக்கி போராடுகிறோம். நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் இனி வராது என்ற உறுதியான நிலைப்பாட்டை அரசுகள் எடுக்க வேண்டும். அதற்கு எழுத்துப்பூர்வமான உறுதியை நமக்கு தர வேண்டும். அதுவரை நாம் போராட வேண்டும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு போராடித்தான் பார்த்துட்டோம். இன்னும் என்னதான் பண்றது? கையை பிசைந்தால் என் அன்பு சொந்தங்களே, இந்த தண்ணீர் தான் உங்களுக்கு குடிக்க கிடைக்கும். கதிராமங்கலத்திலே ஏற்பட்டிருக்கிற நிலைதான் உங்களுக்கும் ஏற்படும் என்பதை சொல்லி போராட்டத்தை கைவிட்டு விடாதீர்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.